நெடுநாள் வாடை. நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு வனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக் கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் பெடையும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைகுரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் எம் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதிக் கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையானை கண்டனன் எனுமே. சத்திமுற்றம் தஞ்சைக்கு அருகே இருக்கும் கிராமம். சத்திமுற்றத்திலிருந்து பாண்டிய மன்னனிடம் பாடி பரிசுகள் பெற தம் குடும்பத்தை பிரிந்து செல்கிறார் புலவர். மதுரையில் தன் நிலையை பற்றி வழியில் பறக்கும் நாரையிடம் சொல்லி தூது அனுப்புகிறார். நாரையே செங்கால் நாரையே, பனங்கிழங்கை பிளந்தது போல பவளக் கூர்வாய் கொண்ட செங்கால் நாரையே, நீயும் உன் துணையும் தென் திசையிலிருந்து குமரியில் குளித்து வடதிசையில் இருக்கும் காவிரியை நோக்கி பறப்பீர்களாயின் சத்திமுற்றத்தில் இருக்கும் என் வீட்டை காண்பீர்கள். கண்டுபிடிப்பது மிகச் சுலபம். கூரையில்லாத வீடு எதுவோ அதுவே என் வீடு. அங்கு பள்ளியின் நல்ல சகுனத்திற்காகவும் என் வரவுக்காகவும் காத்திருக்கும் என் மனைவியைக் கண்டு அவளிடம் பாண்டிய மன்னனின் மன்றத்தில் ஆடையின்றி வாடைக்காற்றில் உடல் மெலிந்து கைகளை போர்வையாக்கி கால்களை சுருட்டி கொண்டு அழகு திறந்து பற்கள் நடுங்கி கூரையில் இருக்கும் பாம்பைப் போல உன் கணவன் படுத்திருக்கிறான். அந்த ஏழையானை கண்டேன் என்று சொல்வீர்களாக என்பது இந்த பாடலின் பொருள். சத்திமுற்ற புலவரின் இந்த தனிப்பாடல் மாநகரத்து வீதிகள் தோறும் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. காலந்தோறும் கிராமங்களிலிருந்து நகரத்திற்கும் மாநகரத்திற்கும் இளைஞர்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் பெட்டி முழுக்க கனவுகள். அந்த கனவு பெட்டியை திறக்கும் சாவியை தொலைத்துவிட்டு மாநகரத்து வீதிகளில் தேடிக்கொண்டு திரிகிறார்கள். பஞ்சம் பிழைப்பதற்காகவும் மேற்கல்விக்காகவும் வேலை தேடியும் புகை வண்டியிலும் பேருந்திலும் லாரியிலும் வந்தடையும் அவர்களை மாநகரம் சோடியம் விளக்குகளின் மஞ்சள் வெளிச்சத்தால் ஆசீர்வதித்து வரவேற்கிறது. மறுநாள் காலை தார் உருகும் சூரிய வெளிச்சம் கண்களை கூசச் செய்யும் வரை மாநகரம் அவர்களுக்கு இனிமையானதாக இருக்கிறது. நான் சென்னைக்கு வந்த புதிதில் திருவல்லிக்கேணியில் ஓர் ஆண்கள் விடுதியில் தங்கியிருந்தேன். திருவல்லிக்கேணி இத்தகைய மேன்ஷன்களின் தாய்நாடு. இந்த பகுதிகளில் புறா கூண்டு ஒன்று காலியாக இருந்தாலும் சின்னதாக படுக்கையை விரித்து வாடகைக்கு விட்டு விடுவார்கள். திருவல்லிக்கேணி ஒரு கலவையான பகுதி. சாலையில் ஒரு பக்கம் பாரதியை மிதித்த யானையின் வாரிசுகளுடன் இந்து கடவுள் ஊர்வலம் போவார். மறுபக்கம் இஸ்லாமியர்கள் மசூதியிலிருந்து நடந்து கொண்டிருப்பார்கள். குறுகலான சந்துகள், வாழை மண்டிகள், புராதன கட்டிடங்கள். திடீரென்று ஏதோ ஒரு வீட்டிலிருந்து கேட்கும் ஹார்மோனிய சத்தமும் பின்தொடரும் சரிகம பதனிசாவும் என கிட்டத்தட்ட ஒரு குட்டி கல்கத்தா என சொல்லலாம்.
எங்கள் மேன்ஷன் இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்பாக இருக்கும். காலையில் குளியல் அறை முன்பும் கழிவறைக்கு முன்பும் பிளாஸ்டிக் வாளிகள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும். மாநகரம் மனிதர்களை பிளாஸ்டிக் வாளிகளாக நசுக்கி விடுவது இந்த தருணத்திலிருந்தே தொடங்கும். அடுத்து கீழே இருக்கும் மெஸ்ஸில் சாப்பிட்டுவிட்டு அவர்களின் எந்திர உலகத்திற்கு கிளம்பி விடுவார்கள். அதற்கு பிறகு விழிக்கும் உலகம் வேலையற்றவர்களின் உலகம். இரவு முழுக்க சீட்டாடிவிட்டு விடியலில் படுத்து பகல் பன்னிரண்டு மணிவாக்கில் கண்கள் சிவந்து எழுவார்கள். சீட்டாடுவதற்கென்றே மேன்ஷனில் ஓர் அறை இருந்தது. இருபத்தெட்டாம் எண் அறை. அந்த அறைக்கு யார் வந்தாலும் அது சீட்டாட்ட அறையாக மாறிவிடும் அல்லது மாற்றப்படும். நான்கு பேர் எழுந்து சென்றால் மறுபடி நான்கு பேர் அமர்ந்து விடுவார்கள். வெள்ளை காகிதங்களும் செய்தித்தாள்களின் ஓரங்களும் எண்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும். ஞாயிறுகளின் காலையில் மேன்ஷனே குளியலறையில் திரண்டுவிடும். வரிசையாக ஆண்கள் குத்துக்காலிட்டு அமர்ந்து அடுத்த வாரத்திற்கான துணிகளை துவைத்துக் கொண்டிருப்பார்கள். மாநகரம் அவர்களிடமிருந்து உறிஞ்சிய வேர்வை துளிகள் சட்டை காலரின் வழி கரைந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு மேன்ஷனிலும் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பிரம்மச்சாரி இருப்பார். உடம்பு முழுக்க விபூதி பட்டைகளுடன் விடியலில் கண் விழித்து சூரியனை பார்த்து தேவார பதிகம் ஓதுவார். எங்கள் மேன்ஷனிலும் அப்படி ஒருவர் இருந்தார். அவரை நாங்கள் குரு என்று அழைப்போம். ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல குரு என்று கேட்டால், இருக்கட்டும் தம்பி, கோயில் பிரசாதம் இருக்கு, சாப்பிட்றீங்களா என்பார். என் அறையில் உடன் தங்கியிருந்த நண்பன் ஒரு விற்பனை பிரதிநிதி, பொம்மைகள் விற்பவன். அலமாரி, கட்டில், மேஜை என அறை முழுவதும் அவனது பொம்மைகள். பொம்மைகளின் உலகத்தில் அவன் மாட்டிக்கொண்டது மட்டுமல்லாமல் என்னையும் மாட்டிவிட்டு விடுவானோ என தோன்றும். ஏதாவது எழுதி கொண்டிருக்கையில் நிமிர்ந்து பார்த்தால் ஒரு பொம்மையின் கண்கள் என்னையே உற்று பார்த்து கொண்டிருக்கும். பொம்மைகளின் தொல்லை தாங்காததால் பகல் முழுக்க நான் அறையில் இருப்பதில்லை. இரவிலும் கனவு முழுக்க பொம்மைகளே வந்து கொண்டிருந்தன. அறை நண்பன் தஞ்சாவூர்காரன். மாநகரத்தின் வீதிகளில் சிக்னலுக்கு காத்திருக்கும் கார்களில் கண்ணாடிக்கு முன்பு பொம்மைகளை ஆட்டுவான். எப்போதாவது உள்ளே இருக்கும் சில குழந்தைகளின் ஆச்சரிய கண்களைத் தவிர அவனது உலகத்தில் வேறு வசீகரங்கள் ஏதுமில்லை. இன்னமும் அவனது கால்கள் காவிரி ஆற்றில் நீந்திக் கொண்டிருக்க மாநகரத்தில் தலையாட்டியபடி பொம்மை விற்று கொண்டிருக்கிறான். எங்கள் மேன்ஷனில் தபால் திலகம் என்று ஒருவர் இருந்தார். தினமும் அவருக்கு பத்து இருபது கடிதங்கள் வரும். இரவு முழுக்க அதற்கு பதில் எழுதி கொண்டிருப்பார். குடும்பத்திற்கு, நண்பர்களுக்கு, பேனா நண்பர்களுக்கு என வார்த்தைகளின் வழியே ஒரு பிரபஞ்சத்தை கட்டமைத்துக் கொண்டிருப்பார். அவருக்கு வந்த கடிதங்களை ரகசியமாய் படித்துவிட்டு மீண்டும் ஒட்டி வைக்க ஒரு கும்பலே திரிந்து கொண்டிருக்கும். அவருக்கு நேர்மாறாக இன்னொருவர் இருந்தார். சினிமாவில் பல இயக்குநர்களிடம் அவர் இணை இயக்குநராக பணிபுரிந்துவிட்டு தனியாக முயற்சி செய்து கொண்டிருந்தார்.
மேன்ஷனில் யாரிடமும் பேச மாட்டார். தாகூர் மாதிரி தாடி வைத்திருப்பார். நான் அப்போது இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராக வேலை செய்து கொண்டிருந்ததால் சக தொழிலாளி என்ற முறையில் என்னிடம் மட்டும் பேசுவார். ஃபெலினி, குரோசோவா, பெக்மர்ன், கீஸ்லோவஸ்கி, தார்கோவஸ்கி, மக்சன் என உலக இயக்குனர்கள் சினிமாவை கையாளும் நேர்த்தி குறித்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருப்பார். திடீரென்று ஏழு எட்டு நாட்களாக அவரை காணவில்லை. பின்பு ஒரு நாள் மொட்டையடித்து தாகூர் தாடியை இழந்து வந்தார். குரலை வைத்துத்தான் அவரென்று அறிந்தோம். நான் அவரை பார்த்து புன்னகையுடன், என்ன சார் மொட்டை, திருப்பதியா என்றேன். அவர் கண்கலங்கி, அம்மா இறந்துட்டாங்க சார் என்றார். ஐயோ, எப்ப சார்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஐந்து வருடங்களுக்கு முன்பு இறந்த அம்மாவுக்காக இப்போது மொட்டை அடித்துக் கொள்கிறாரா? தயங்கி தயங்கி கேட்டேன். காரணம் சொன்னார். அவர் சென்னைக்கு வந்ததிலிருந்து வீட்டுக்கு தொடர்பு கொள்வதில்லை. அடிக்கடி அரை மாறும் இவரது முகவரியையும் தெரிவிப்பதில்லை. ஜெயித்துவிட்டுத்தான் ஊருக்கு செல்வேன் என்று ஒரு சபதம். ஏதோ ஓர் உள்ளுணர்வில் ஊருக்கு செல்ல ஐந்து வருடங்களுக்கு முன்பே அம்மா இறந்துவிட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. தன் வீட்டுக்கு தூதுவிட அவரது தலைக்கு மேலே ஒரு செங்கால் நாரை பறக்கவில்லை. மரங்களற்ற மாநகரத்தில் வானத்தின் மேலே காக்கைகள் மட்டுமே பறந்து கொண்டிருக்கின்றன. குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தார். மாநகரம் வெற்றிகளின் பாதையில் உறவுகளை பலி கொடுத்தபடி விரைந்து கொண்டிருந்தது. பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் கிராமம் நகரம் மாநகரம் தொடரும்.